அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது பிரபஞ்ச தியான மையத்தின் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும். புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
எல்லாருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய வணக்கம். நமக்கு நம்முடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா, சில விஷயங்களை விட்டு பிரியும் போது ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருக்கும். சில நேரங்கள்ல நாம இருக்கிற வீடு, சில நேரம் வாடகைக்கு இருக்கிற வீட்டை மாற்றி போற அந்த சூழ்நிலை, சொந்த வீட்டு கடன் வாங்கி கட்டியிருப்பாங்க, அதை விட்டுட்டு போற அந்த சூழ்நிலை. ரொம்ப பேர் பிரியப்பட்டு பைக்கு காரெல்லாம் வாங்கியிருப்பாங்க, டியூ கட்ட முடியாம அதை விற்கிற அந்த சூழ்நிலை. சில பேர் விவாகரத்து பண்ணி தன்னுடைய வாழ்க்கை துணையை இழக்கிற அந்த சூழ்நிலை. மனிதர்களுக்கு நிறைய சூழ்நிலைகள்ல இந்த பிரிவு அப்படிங்கிற அந்த நிலை ஏற்படுது. நிறைய பேரால் அந்த பிரிவை ஏற்றுக்க முடியாது. அந்த பிரிவை தாங்க மாட்டாமல் அவர்கள் துக்கம் கொள்வார்கள். அது உலக இயல்பு. உலகத்திலேயே மிகப்பெரிய பிரிவு எது அப்படின்னு ஒரு கேள்வி வந்தா நாமெல்லாம் என்ன சொல்லுவோம்னா, நான் சின்ன வயசுல இருந்து எங்க ஊர்ல வளர்ந்தேன், ஆத்துல குளத்துல எல்லாம் குளிச்சு வளர்ந்தேன், அந்த ஊரை விட்டு பிரியறது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமான விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. என் குழந்தைகள் சின்ன வயசுலேருந்து என் கூட இருந்தாங்க, அவங்க படிப்புக்காக வெளிநாடு பிரிஞ்சு போனாங்க, இல்லை திருமணமாகி போயிட்டாங்க, அது என்னால் தாங்க முடியாத இழப்பு. இப்படி நிறைய இழப்புகளை நான் சொல்ல முடியும். ஆனால் உலகத்திலேயே மிகப்பெரிய இழப்பு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒவ்வொருவருக்கும் அது அவங்கவுங்க எந்த பொருளை மதிக்கிறார்களோ விரும்புகிறார்களோ அதை பொறுத்து மாறுபடும். ஆனால் காமனா எல்லாருக்கும் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய இழப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நான் என்பதை இழந்து போவது, அதுதான் மிகப்பெரிய இழப்பு.
நான் அப்படிங்கிறத நாமெல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா, இந்த நான்கிறத எப்படியாவது இழந்துடணும் அப்படின்னு போராடிக்கிட்டு இருக்கோம். நானற்ற தன்மைக்கு போக வேண்டும், நான் இல்லாமல் போக வேண்டும். இதெல்லாம் என்னன்னா, அது என்னன்னு தெரியாததுனால நாம அதை மேல ஆசைப்படுறோம். உண்மையிலேயே நீங்க அது என்னன்னு தெரிஞ்சா உங்களுக்கு அந்த மாதிரி எண்ணம் வராது. இந்த நானை விடணும் அப்படிங்கிற எண்ணமே வராது. அப்படி என்ன இந்த நான் நமக்கு பண்ணிடுச்சு? அந்த நானுடைய ஸ்பெஷல் என்ன? எல்லா ஞானிகளும் சொல்றது என்ன? நானை விட்டு விடுங்கள், நான் இல்லாமல் வாழுங்கள், நானை அழித்து விடுங்கள் அப்படின்லாம் சொல்றாங்களே. இப்போ புரூஸ் வில்லிஸ் அப்படின்னு ஒரு ஹாலிவுட் ஹீரோ, அவரு டை ஹார்ட் அப்படின்னு ஒரு படம் நடிச்சு வேர்ல்டு வைடா ரொம்ப ஃபேமஸ் ஆனார். உலக புகழ் பெற்ற அந்த டை ஹார்ட்லேயே நிறைய பாட்டெல்லாம் வந்தது. உலக புகழ் அடைஞ்சிட்டார். அவருக்கு எங்க போனாலும் அவரை மக்கள் அடையாளம் கண்டு கொள்வார். அவ்வளவு ஃபேமஸான ஆக்டர். இன்னைக்கு அவர் ஃப்ரண்ட் டெம்பரல் டிமென்ஷியா அப்படின்னு ஒரு நோயால தான் யாருங்கிறத மறந்துட்டார். யாராவது ஒருத்தர் போய் அவங்க கிட்ட போய், நீங்க தான் ப்ரூஸ் வில்லிஸ், நீங்க உலக புகழ் பெற்ற ஒரு நடிகர், அந்த படத்துல அப்படி நடிச்சீங்க, இந்த படத்துல இப்படி நடிச்சீங்க அப்படின்னு சொன்னா அவர் சிரிக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னு இவருக்கு புரியல. இவரே தான் யாருங்கிறத மறந்து போயிட்டாரு. தான் யாருன்னு மறந்து போன ஒரு மனிதர்கிட்ட போய் அவருடைய பெருமைகளை பத்தி பேசினா அவர் என்ன செய்வார்? சிரிக்கிறார். அப்படியா அப்படின்னு ஆச்சரியமா கேட்கிறார், யாரோ செஞ்ச மாதிரி. அந்த மனிதர் இப்போது மிக கஷ்டப்பட்டு அடைந்த அந்த புகழை அனுபவிக்க முடியாமல் இருக்கிறார். அவருடைய வாழ்க்கையில் இருக்கிறது என்ன எல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய நெருங்கிய சொந்தங்களை கூட அவரால் அடையாளம் கண்டுபிடிக்க முடியல. தான் யாரு, தான் என்ன பண்றோம் அப்படின்னு அவருக்கு தெரியல. அவர் மற்றவருடைய பாதுகாப்பில் இன்று வாழ்ந்து வருகிறார். நான் இல்லாமல் போனால் மற்றவர் உங்களை பாதுகாக்க வேண்டி, மற்றவர் உங்களை வழி நடத்த வேண்டி இருக்கும். நீங்க உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய வேலைகளை பார்த்துட்டு நீங்க மகிழ்ச்சியா இருக்கீங்க, உங்க வேலையில செஞ்சுட்டு நீங்க உங்கள் கடமைகளை செய்து கொண்டு இருக்கிறீர்கள் அப்படின்னா இதுக்கு அடிப்படையா இருக்கிறது நான். நான் இல்லைன்னா நீங்கள் உங்கள் வேலையை செய்ய முடியாது. அப்ப நம்முடைய நோக்கம் எல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம எந்த வேலையும் செய்யக்கூடாது. அதுக்கு என்ன வழி? நான் இல்லாம போயிட்டா நாம எந்த வேலையும் செய்ய வேண்டியது இல்லையா? அப்படி ஒரு ஐடியாவை கண்டுபிடிச்சிட்டோமோ என்னமோ தெரியல.
நான் இருந்தா தானே இவ்வளவு பிரச்சனை. நிறைய பேர் என்ன, நீ வேலை செய்யறதே சரியில்லை, நீ எந்த வேலைக்கும் லாய்க்கு இல்லை, நீ உருப்பட போறதில்லை, இப்படி எல்லாம் சொல்லுவாங்க. இப்ப இதெல்லாம் இந்த நான் இருக்கிறதுனால தானே. இந்த நானே இல்லாம போயிட்டா யாராவது நம்மளை திட்டினா கூட தெரியாது. எந்த தவறு செய்தாலும் நமக்கு அது பிரச்சனையே இல்லை. ஏன்னா நம்மளை திட்டினாதான் நமக்கு தெரியாது. இப்படி ஒரு முடிவுக்கு நாம் வந்திருக்கிறோம். அப்போ சரியான நிலை எது? இப்ப நான் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, இவருக்கு புரூஸ் வில்லிஸுக்கு பாத்தீங்கன்னா அவருடைய விருப்பப்படி அதை விட்டாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. அது விபத்து போல மூளையில் ஏற்பட்ட ஒரு கோளாறுனால, ஒரு குறைபாட்டினால அவருக்கு அந்த நிலை ஏற்பட்டது. அப்போ அந்த மனிதர் மகிழ்ச்சி, நான் இழந்த நிலையில் மகிழ்ச்சியாக இருக்கிறாரா அப்படின்னு ஒரு வகையில பார்த்தா மகிழ்ச்சியா இருக்கார். ஏன்னா அவருக்கு தன்னை சுற்றி என்ன நடக்குதுன்னே தெரியல. அவருக்கு உணவு கிடைச்சா போதும், படுக்க இடம் கிடைச்சா போதும், அவ்வளவுதான். அதற்கு மேல அந்த மனிதருக்கு எதுவும் வேண்டாம். இது ஒரு வகையில பாத்தீங்கன்னா மனிதர்கள் இந்த வகையான மகிழ்ச்சியை தேடுகிறார்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. மனிதர்களுக்கு ஆரம்ப காலத்திலிருந்தே மனித உலக வரலாற்றிலேயே அவருடைய வரலாற்றை, மனிதனுடைய வரலாற்றை திரும்பி பார்த்தா, மனிதன் தன்னுடைய உழைப்பை குறைத்து வேலை செய்யக்கூடாது, ஆனால் சுகபோகமாக எப்படி வாழ்வது அப்படின்னு எப்பவுமே அவனுக்கு அந்த ஒரு சிந்தனை இருந்துட்டே இருந்திருக்கு. அதனுடைய உச்சமாக இந்த நானற்ற தன்மைக்குள் சென்று விட்டால் அவன் எதுவுமே செய்ய வேண்டியதில்லை அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவன் மனதுல விழுந்துருச்சு. அப்ப எல்லாரும் என்ன செய்யறாங்கன்னா, சும்மா இருக்கணும், சும்மா இருக்கணும் அப்படின்னு திரும்ப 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 இந்த எண்ணத்திற்குள்ளேயே வந்து அந்த மனிதர்கள் அவர்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே முடங்கக்கூடிய சூழ்நிலை ஆயிடுச்சு. ஆரம்ப காலம் தொட்டே நம்முடைய கலாச்சாரத்துல பாத்தீங்கன்னா, இந்த காமம் அப்படிங்கிறது தவறானது, காமம் அப்படிங்கிறது பாவமானது அப்படின்னாலும் நமக்கு சொல்லி வளர்த்துட்டாங்க நம்முடைய கலாச்சாரத்துல. இன்னைக்கு என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மனிதர்கள் அந்த காமத்தை இழந்து விட்டார்கள். அதாவது அந்த காமத்தால என்ன வருமோ அதனுடைய பலன் இல்லை, குழந்தைகள் இல்லை, குழந்தைகளை உருவாக்க முடியாத நிலைக்கு இன்றைக்கு மனிதர்கள் சென்று விட்டார்கள். இதற்கு வேற ஒரு வகையில பாத்தீங்கன்னா, இந்த காமத்தின் அவர்கள் வெறுத்ததுதான் காரணம். ஒரு வகையில அது வெறுக்கும் போது ஒரு நோயா மாறிடுது. அதுவே நோயா மாறி தவறான வழிகள்லையும் அது அந்த மனிதர்களை கொண்டு செல்லுது. அதனுடைய நேரடி விளைவான அடுத்த சந்ததி, அடுத்த தலைமுறை அப்படிங்கிறது உருவாருக்கு வழி இல்லாம போச்சு. ஒரு வகையில உணவு, சுற்றுப்புற சூழல் எல்லாமே காரணமாக இருந்தாலும் மனிதனுடைய எண்ண ஓட்டம் அப்படி ஆயிடுச்சு. நம்முடைய கலாச்சாரத்துல என்ன சொல்லி கொடுத்துட்டாங்கன்னா, இந்த நான் என்பதை வெறுக்க வேண்டும் என்று சொல்லி கொடுத்து விட்டார்.
இந்த நான் என்பது இல்லாமல் போக வேண்டும் அப்படின்னு நமக்கு சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுத்து என்ன ஆச்சு அப்படின்னா, அதனுடைய விளைவா என்ன ஆச்சு அப்படின்னா, மனிதர்கள் செயலற்றவர்களாக, செயல் செய்ய விரும்பாதவர்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய உச்சகட்டம் தான் இந்த ஆட்டிசம் மாதிரியான குறைபாடுகள்லாம். நாம் என்ன நினைக்கிறோம்? வேலைக்கு போகக்கூடாது, எந்த வேலை வெட்டியும் செய்யக்கூடாது, சும்மாவே இருக்கணும், 3 நேரம் சாப்பிடணும், நிறைய, அதாவது எப்படி வந்தாலும் சரி, வேற யாராவது கொடுத்தாலும் சரி, இல்லை நம்ம வீட்லயே இருந்தாலும் சரி, நமக்கு உணவு பிரச்சனை வரக்கூடாது, யாராவது கொண்டாந்து முன்னால தட்டில் வச்சுட்டா போதும். இந்த மனநிலை வந்து வந்து என்னாச்சுன்னா, இது என்னுடைய விளைவாக, பக்க விளைவாக இந்த ஆட்டிசம் மாதிரியான நோய்கள்லாம் வருது. ஆட்டிசம் பாதிக்கப்பட்ட அந்த குழந்தைகள் என்ன பண்ணுவாங்கன்னா, எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க, சும்மாவே உட்கார்ந்துருப்பாங்க. அவர்களுடைய வாயில் உணவு ஊட்டப்படும். இப்ப மனிதர்களுடைய எண்ணம் தான் அவருடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. இப்ப நாம தொடர்ந்து பல யுகங்களா, காலங்களா நாம் என்ன பண்ணி வச்சிருக்கோம், இந்த நான் என்பதற்கு எதிரான நிலையை உருவாக்கி கொண்டே வந்திருக்கிறோம். நல்லா புரிஞ்சுக்கணும், நான் என்பது நமக்கு எதிரானதல்ல, அதற்கும் நமக்கு எந்த பகையும் கிடையாது. நாம் ஏதோ அதை ஒரு பகையாளி மாதிரியும் அதை ஒரு போர்ல வெற்றி பெறணும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருக்கோம். அதற்கும் நமக்கும் எந்த போராட்டமும் கிடையாது. இன்னும் சொல்ல போனா அதோட போராடினா நாம பைத்தியம் ஆயிடுவோம். அப்போ இந்த நான் என்பதை எப்படி கையாளுவது என்பதுதான் பிரச்சனையே தவிர, அது இருக்குதுங்கிறது பிரச்சனையே கிடையாது. அது இல்லைன்னா தான் பிரச்சனை. இங்க இருக்கிற மனிதர்கள் எல்லாம், உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களுக்கும் நான் இல்லாம போனா என்ன ஆகும்? இங்க என்ன நடக்குதுன்னு யாருக்குமே தெரியாது. இந்த உலகம் இப்படி இயங்குமா? இயங்காது. எனவே இந்த உலக இயக்கத்திற்கு அடிப்படையாக இருப்பது நான். அப்படின்னா ஞானிகள்லாம் அந்த ஞானம் விடணும்னு சொல்றாங்களே, நானை வந்து விடணும்னு சொல்றாங்களே, அவர்கள் சொல்வது என்ன அப்படின்னா, உங்களுடைய விரல்கள் இருக்கு, உங்க விரல்களுக்கு, உங்களுடைய விரல்களுக்கு அந்த அதனுடைய அளவை தாண்டி அது வளரும் போது நாம் என்ன பண்றோம்னா அதை கட் பண்றோம். இப்ப தலைமுடி இருக்கு, நாம விரும்புற அளவை தாண்டி அது வளரும் போது நாம் என்ன பண்றோம், வெட்டிடுறோம். நான் என்பதும் நகம் என்பதும் ஒன்றுதான். எப்போது அதனுடைய அளவை தாண்டுகிறதோ, இப்ப நீங்க வேற யாரையாவது தொட்டைங்கனாலோ தட்டினீங்கனாலோ உங்களுடைய நகம் நீளமாக இருந்தால் அவருக்கு காயம் ஏற்படும். அப்போ அடுத்தவரை காயம் செய்யாத அளவிற்கு நாம் நம்முடைய நகத்தை வைத்திருப்பது, நகத்தையே எடுக்கிறது இல்லை. நாம் என்ன புரிஞ்சுக்கிறோம், நகம் மற்றவர்களுக்கு இடைஞ்சலா இருக்குது, சில நேரங்களில் சொரியும் போது நமக்கே புண்ணாயிடுது. அப்ப நகத்தையே எடுத்துடலாமா? நகத்தை எடுக்கக்கூடாது.
நகத்தை எந்த அளவுக்கு வைத்திருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு அந்த அளவு வைத்திருப்பது, தேவையான அளவு. தேவையை தாண்டி வெளியே போகும்போது அதை துண்டிப்பது. இப்படித்தான் நானை வச்சிருக்கணுமே தவிர, நானே இல்ல. இப்ப ஒருத்தர் வந்து தன்னுடைய விரல்ல அந்த அளவான அந்த சதைப்பகுதியோட அளவுக்கு நகத்தை வச்சிருக்கார். இப்ப யாராவது ஒருவர் வந்து உங்ககிட்ட நகம் இருக்கா அப்படின்னு கேட்டா இவர் என்ன சொல்லுவார்னா, என்கிட்ட நகம் இல்லைன்னு சொல்லுவார். என்கிட்ட நகம் இல்லப்பா அப்படின்னு சொல்லுவார். அப்ப அவர் கையில பாத்தீங்கன்னா நகம் இல்லாம இருக்குமா? இருக்கும். ஆனா அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த அளவுக்கு அதிகமானதைத்தான் இருப்பதாகவே கணக்கில் கொள்கிறார்கள். அகங்காரத்தை பொறுத்த வரைக்கும் அந்த அளவு மீறினா தான் உங்களுக்கு அகங்காரம் இருக்குன்னு அடையாளம். அப்ப அந்த அளவை எப்படி பராமரிப்பது அப்படிங்கிறது தான் விஷயமே தவிர, நான் இல்லாமல் போவதல்ல. நான் இல்லாம போனேன்னு போனா புரூஸ் வில்லிஸ் மாதிரி ஆயிடும். நீங்கள் யாருங்க, யாரு என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது எதுவுமே தெரியாம போயிடும். இதனால் என்ன பிரயோஜனம்? கிட்டத்தட்ட ஒரு வெறுமனே நடமாடி கொண்டிருக்கிற ஒரு உடலாக நீங்கள் இருப்பதால் யாருக்கும் பல நிலை, மேலும் இந்த உலகத்திற்கு அது பாரம். அப்படின்னா ஞானிகள் அந்த நிலையை அடைந்திருக்கிறார்களே, அந்த தன்னை மறந்த நிலையை அடைந்திருக்கிறார்களே. பாருங்க, தன்னை மறந்த நிலையை அந்த அடைந்த ஞானியை யாரும் பராமரிப்பதில்லை. அவர் வீட்டுல வச்சுக்கிட்டு அவருக்கு 3 நேரம் யாரும் சாப்பாடு கொடுக்கறது இல்லை. சொல்லப்போனா அந்த குடும்பம் அவரை விட்டு ஒதுக்கிடும். ஆனால் இந்த உலகம்தான் அவரை பராமரிக்கிறது. ஞான நிலை அடைந்தவரை இந்த உலகம் பராமரிக்கும். ஆனால் நம்மை போன்றோரை இந்த உலகம் பராமரிக்குமா? அப்போ நம்மை பராமரித்துக் கொள்வதற்காகவும் குறைந்த அளவு அந்த நான் தேவைப்படுகிறது. இந்த நகம் எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய விரல்களுடைய முனை வளைந்து போகாமல் இருப்பது. நீங்க எதையாவது இருக்குமா பிடிக்கணும்னு வைங்க, அந்த விரல்கள் வளைஞ்சு போயிடும், கொல கொலன்னு ஆயிடும். அந்த நிலை ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் உங்களுக்கு அந்த மேல் பகுதியில அந்த கொஞ்சம் கடினமான பகுதியா இருக்கு. இந்த உபயோகத்துக்கு தான் அதுவே தவிர, உங்களுடைய விரல்களின் முனையை பாதுகாப்பதற்கான தவிர, மற்றபடி அந்த நகத்தால வேற உங்களுக்கு எந்த பிரயோஜனம் இல்லை. அந்த நகத்தை பாதுகாப்பதற்காக, உங்கள் விரல் முனையை பாதுகாப்பதற்காக தான் அது கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனா நாம் என்ன பண்றோம்னா, அந்த முனை அதை விட்டு வெளியே போகும்போது இப்போது நாம் செய்யற வேலை கூட கடினமாயிடும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உலக சாதனை அப்படிங்கிறதுக்காக மீட்டர் கணக்குல எல்லாம் நகம் வளர்த்து வச்சிருப்பாங்க, ரெண்டு கையிலையும். அந்த மனிதனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் பாருங்க. ரெண்டு கையிலையும் ஒரு 5 மீட்டர் 4 மீட்டர் நகம் 2 5 விரல்லையும் இருந்தா எப்படி சாப்பிடுவது, எப்படி நம்முடைய இயற்கை உபாதைகளை எப்படி சுத்தம் செய்வது, எவ்வளவு கஷ்டம்னு பாருங்க. அப்ப மனிதர்கள் அந்த அளவுக்கு மீறிய அந்த அகங்காரத்தினாலே அவர்கள் அந்த அகங்கார இந்த நகத்தை அதிகமா வச்சிருக்கிறதுனால அவர்கள் உலக புகழ் அடைகிறார்கள். ஆனா அந்த உலக புகழ் அடைவதற்காக எவ்வளவு அவஸ்தைகளை அவர்கள் சந்திக்க வேண்டிய, நீங்க தூக்கத்துல படுத்து கூட பெறல முடியாது, விரல இப்படியே தான் வச்சிருக்கணும். அந்த அளவுக்கு அவர்கள் அந்த அகங்காரத்தினாலே துன்பத்தை அடைந்தாலும் அவர்கள் அந்த நகத்தை வெட்டுவதில்லை. ஏனென்றால் உலகம் அதை ஆச்சரியமாக பார்க்கிறது. எப்படி இவ்வளவு பெரிய நகத்தை நீ வச்சிருக்க, எப்படி இதை நீ பராமரிக்கிற, பெரிய விஷயம் என்று பாராட்டுவதாலே நாம் அந்த துக்கத்தை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம். அப்ப நான் என்பது நம்முடைய அளவுக்கு மீறி வளரக்கூடிய நகம். அதை வைத்து கொண்டு துன்பப்பட்டு துக்கப்பட்டு உலகத்திற்காக நீங்கள் அதை வைத்திருக்கலாம். நான் பெரிய ஆள்னு காட்டுறதுக்காக நீ வச்சிருக்கலாம், அதுக்குத்தான் அது பயன்படுமே தவிர அளவாக இருக்கக்கூடிய நான் என்பது உங்களுக்கு எந்த வகையிலும் தொந்தரவு தராது. எனவே நாமெல்லாம் புரிஞ்சுக்கிற மாதிரி, நான் அழிச்சிட்டா அப்படியே மகிழ்ச்சி பொங்கிரும், நான் இழந்ததை நான் அனுபவிப்பேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது சாத்தியமே இல்லை. இப்ப புரூஸ் வில்லிஸ் அவர் உலக புகழ்பெற்ற நடிகர், அதையே அவரால் அனுபவிக்க முடியல. நான் இழந்ததை எப்படி நான் அனுபவிப்பது? மொத்தமா எல்லாத்தையும் இழந்துடுவீங்க. அந்த நிலையில், அதாவது இனிமேல் எனக்கு எதுவும் வேண்டாம், எதையும் நான் அனுபவிக்க விரும்பவில்லை என்ற மனநிலையில் இருப்பவருக்கு அது சரி. ஆனால் நான் இழந்ததை அனுபவிக்க வேண்டும் என்ற நிலையில் இருப்பவர்களுக்கு அது சரியான முடிவில்லை, பெரிய ஏமாற்றம் ஆயிடும். எனவே இதுதான் நானை இழந்து போனால் என்ன நடக்கும், அல்லது நானை எப்படி வச்சுக்கணும், தேவைப்பட்ட நேரத்தில் அதை உயிர்ப்பிக்க வேண்டும். அந்த உயிர்ப்பிக்கும் கலை தெரிந்து கொண்டால், அந்த உயிர்ப்பிக்கும் கலையினுடைய இன்னொரு பெயர் தான் ஞானம்னு பெயர். அதாவது
அலாஸ்கா பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு வகை தவளை இனம்தான் வுட்ஃப்ராக் என்ற தவளை இனம்.
அந்த தவளை என்ன பண்ணுன்னா, குளிர்காலத்துல அப்படியே ஃப்ரீஸ் ஆயிடும்.
அப்படியே அந்த ஃப்ரீஸ் ஆனதுக்கு அப்புறம் அதனுடைய இதய துடிப்பு நின்னுடும். ரத்த ஓட்டம் நின்னுடும், இதய துடிப்பு நின்னுடும். இதய துடிப்பு நின்னா மரணம் தானே. ஆனா அந்த தவளை என்ன பண்ணுதுன்னா, தன்னோட இதய துடிப்பை நிறுத்தி வச்சிடும். அந்த குளிர்காலம் முடிந்து வெப்பம் வரத் தொடங்கும் போது இது அந்த ஐஸ் மெல்ல, இது வந்து பாத்தீங்கன்னா ஐஸோட ஐஸா மெல்ட் ஆயிடும், ஃப்ரீஸ் ஆயிடும். எடுத்து பாத்தீங்கன்னா ஐஸ் கட்டிக்குள்ள அந்த தவளை இருக்கும். ஒருவரை வந்து ஐஸ் கட்டிக்குள்ள நாம் எப்ப வைப்போம்னா அவருடைய உயிர் பிரிந்த பிறகுதான். இப்போ இந்த மாமிச உணவுகள்லாம் இருக்கு, சிக்கன், மட்டன், மீன், இதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா கட் பண்ணி ஃப்ரீசர்ல வைப்பாங்க. இறந்ததை மட்டும்தான் நம்ம ஃப்ரீசர்ல வைக்க முடியும். ஆனா இந்த தவளை ஃப்ரீசரில் இருக்கிறது, ஆனால் சாகவில்லை, உயிரோடு இருக்கு. அப்போ இந்த தவளை எப்போது திரும்ப உயிர் பெறுகிறது என்றால், அந்த வெப்பம் கொஞ்சம் கொஞ்சமா வர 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 என்ன ஆகுன்னு கேட்டீங்கன்னா, இதனுடைய உடல் உறுப்புகள் மீண்டும் இயங்கத் தொடங்குகின்றன. இப்படி தேவைப்படும் போது தன்னுடைய உடல் உறுப்புகளை மீட்டு கொண்டு திரும்ப அது ஒரு தவளை மாதிரியே குதிச்சு விளையாடி அது சாப்பிட்டு இனப்பெருக்கம் செஞ்சு அதனுடைய வாழ்க்கையை வாழும். அப்ப எப்போது ஃப்ரீஸ் ஆக வேண்டும், எப்போது செயல்பாட்டிற்கு வர வேண்டும் அப்படிங்கிற அந்த கலையை கற்றுக்கொள்வதுதான் ஞானம். நாமெல்லாம் என்ன நினைக்கிறோம், ஃப்ரீஸ் ஆகிறதா ஞானம்னு நினைக்கிறோம். ஃப்ரீஸ் ஆகிறது மட்டும் ஞானம் இல்லை. நீங்க ஃப்ரீஸ் ஆகணும், எந்த நேரத்துல ஃப்ரீஸ் ஆகணும்? இன்னும் வேற வகையில சொல்ல போனா, நாமெல்லாம் என்ன நினைக்கிறோம்னா, எல்லா நேரத்திலும் நம்ம புத்திசாலிகளா இருக்கணும்னு நினைக்கிறோம். எல்லா நேரத்திலையும் புத்திசாலிகளா இருக்கணும்னு நீங்க நினைக்கிறதே முட்டாள்தனம். உலகத்தினுடைய மிகச்சிறந்த முட்டாள்தனம் என்ன தெரியுங்களா? எல்லா இடத்துலையும் தான் ஒரு புத்திசாலின்னு நிரூபிச்சுட்டே இருக்கிறது. முட்டாள்கள் அப்படின்னு நம்ம யாரை அழைக்கிறோம் அப்படின்னா, அறிவு இல்லாதவங்களை இல்ல, அந்த அறிவை எங்க பயன்படுத்தணுங்கிற அறிவு இல்லாதவங்களை. எல்லா இடத்துலையும் அந்த அறிவை பயன்படுத்திட்டு தான் உயர்ந்தவன், தனக்கு எல்லாம் தெரியும்னு சொல்லிட்டே இருப்பான். அவனை தான் நான் முட்டாள்னு சொல்றோம். யாரை புத்திசாலின்னு சொல்றோம்? எந்த இடத்தில் தன்னுடைய புத்திசாலித்தனத்தை காட்ட வேண்டுமோ அந்த இடத்தில் அதை காட்டுவது. முட்டாள் யாரு? எல்லா இடங்கள்லையும் தன்னுடைய புத்திசாலித்தனத்தை காட்டுறது. புத்திசாலி யாரு? எந்த இடத்தில் காட்ட வேண்டுமோ, தன்னுடைய புத்திசாலித்தனத்தை காட்ட வேண்டுமோ அந்த இடத்தில் காட்டுவது. அப்ப ஞானினா யாரு? எந்த இடத்தில் புத்திசாலித்தனத்தை காட்ட வேண்டுமோ அந்த இடத்தில் புத்திசாலித்தனத்தை காட்டுவது. எந்த இடத்தில் முட்டாள்தனத்தை காட்ட வேண்டுமோ அந்த இடத்தில் காட்டுவது.
நாம் எல்லா இடங்கள்லையும் நம்முடைய புத்திசாலித்தனத்தை தான் காட்ட முயற்சி பண்ணிட்டு இருப்போம். முட்டாள்தனத்தை காட்ட முயற்சி பண்ணிருப்போமா? ஆனால் ஞானிகள் பல நேரங்களில் தன்னுடைய முட்டாள்தனத்தை காட்டுகிறார்கள். அவர் முட்டாள் மாதிரியே தெரிவார், அறிவில்லாத மாதிரி, அவருக்கு ஒண்ணுமே தெரியாத மாதிரி. நாம் என்ன நினைக்கிறோம்னா, அந்த மனிதர் அவருக்கு உண்மையிலேயே ஒன்றும் தெரியவில்லை, அவருக்கு உங்களை பற்றி தெரிந்திருக்கிறது, அதனால் அவரு ஒன்னும் தெரியாத மாதிரி இருக்கார். அதாவது முட்டாள் என்ன பண்ணுவான்னா, நீங்க அவனை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத பத்தி கவலைப்பட மாட்டான், அவன் பாட்டுக்கு பேசிட்டே இருப்பான். புத்திசாலி என்ன பண்ணுவான்னா, தன்னை பற்றி இவன் உயர்வாக நினைக்க வேண்டும் என்று பேசுவான். ஞானி என்ன பண்ணுவார் அப்படின்னா, நீங்கள் அவரை உயர்வாக நினைக்க வேண்டுமா அல்லது அவருக்கு ஒன்றும் தெரியாது, அவர் ஒரு அப்பாவி என்று நினைக்க வேண்டுமா என்பதை தீர்மானித்து விட்டு தான் பேசுவார். உங்ககிட்ட ஒரு புத்திசாலித்தனத்தை காட்டணும்னு நினைச்சாதான் காட்டுவார், இல்லைன்னா முட்டாள் மாதிரி இருந்துப்பார். எனவே இந்த பிளெக்சிபிலிட்டி தான் ஞானம். எல்லாருக்கிட்டையும் போய் தன்னுடைய, நான் இருக்கேன், நான் போய் எல்லாருக்கிட்டையும் போய் என்னை ஒரு ஞானி அப்படின்னு நான் சொல்றது இல்லை. பல நேரங்களில் நான் அவர்களை விட கீழான மாதிரி காட்டிக்கிறேன், எனக்கு ஒண்ணுமே தெரியாத மாதிரி, ஒரு முட்டாள் மாதிரி காட்டிக்கிறேன். எதற்காக அப்படின்னா, இது எனக்கு வரக்கூடிய இடைஞ்சல்களை தவிர்த்துக் கொள்வதற்காக. நிறைய நேரங்களில் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்துக்கலாம். பல நேரங்கள்ல முட்டாளா இருக்கிற மாதிரி நடிச்சு கூட நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்துக் கொள்ளலாம். இதுதான் ஞானத்தினுடைய நிலை. அதாவது ஒரு முட்டாள் தான் ஒரு புத்திசாலி என்று நினைத்து கொண்டிருப்பான். ஒரு புத்திசாலி என்ன பண்ணுவான் அப்படின்னா, நமக்கு இந்த பிரச்சனையை சமாளிக்க முடியும், தன்னுடைய புத்திசாலித்தனத்தினாலே சமாளிக்க முடியும் அப்படிங்கிற எண்ணத்துல இருப்பான். ஆனால் ஒரு ஞானி என்ன பண்ணுவார் என்றால், தன்னுடைய முட்டாள்தனத்தை பயன்படுத்தி கூட அந்த பிரச்சனையை சரி செய்வார். புத்திசாலி தன்னுடைய புத்திசாலித்தனத்தை மட்டுமே பயன்படுத்தி ஒரு பிரச்சனையை தீர்க்க முடியும் என்று கருதுவான். ஆனால் ஒரு ஞானி என்ன செய்வார் என்றால், சில நேரங்களில் தன்னுடைய முட்டாள்தனத்தை பயன்படுத்தி கூட அந்த பிரச்சனையை தீர்த்துருவார். இதுதான் ரகசியம். எனவே நாம் எல்லாம் பாருங்க என்ன பண்ணுவோம்னு, நம்ம ஒரு புத்திசாலியா, எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, ஞானத்தை ஒரு புத்திசாலித்தனம்னு நினைக்கிறாங்க. புத்திசாலியா இருக்கிறதா ஞானம் நினைக்கிறாங்க. கிடையாது. சில நேரங்களில் நீங்கள் முட்டாளாக இருப்பது கூட ஞானம். இதுதான் நான் அப்படிங்கிறதுனுடைய ரகசியம். அல்லது அது தேவையா வேண்டாமா, அதை வைத்துக்கொண்டு என்ன செய்வது, இதை விட்டுடலான்னு இருக்கேன். நிறைய பேர் என்கிட்ட வந்து சொல்லுவாங்க, இந்த நானை விட்டுடலான்னு இருக்கேன், ஏதோ பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கிற பைக் ஸ்டாண்ட்ல கொண்டு போய் பைக்கை விடுற மாதிரி சொல்லுவாங்க. விட்டுட்டு பஸ் ஏறி போலாம்னு இருக்கேன் அப்படின்னு. அதனால வரக்கூடிய இடைஞ்சல்கள் என்னன்னு அவங்களுக்கு தெரியாது. அதனால அவங்க அப்படி சொல்றாங்க. நானை விடுவதல்ல தீர்வு, நானை அளவோடு, எந்த அளவோடு நிறுத்துவது அப்படிங்கிறதுதான் அதற்கு சரியான தீர்வா இருக்கும். எனவே இதுதான் நான் என்பது நமக்கு எதிரானதா அல்லது நமக்கு நன்மையானதா அப்படின்னா, அதனால நமக்கு பெரும்பாலும் நன்மை தான். நான் இல்லைன்னா உங்களுடைய வாழ்க்கை பாரமாயிடும். உங்களுக்கு மட்டும் இல்ல, மற்றவர்களுக்கும் பாரம். ஒருவேளை அது உங்களுக்கு தெரியாம இருக்கலாம், அவ்வளவுதான். இந்த போதை குடிகாரர்கள்லாம் இருக்காங்க, போதைக்கு அடிமையானவங்களாம் இருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்க? இந்த நானை விட்டுட்டு தான் இருக்காங்க. பல நேரங்கள் அவங்க நானே இல்லை, என்ன பண்றாங்கன்னு தெரியல. இப்ப அவருடைய வாழ்க்கையும் குடும்பத்தினுடைய வாழ்க்கையும் மகிழ்ச்சியா இருக்கா? யார் அப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவரை சார்ந்து பிறர் இல்லாமல் அல்லது இவர் பிறரை சார்ந்து இல்லாமல் இருந்தால் அது சரி. அப்படி நான் இல்லாம அப்புறம் யாருடைய பராமரிப்பும் எனக்கு தேவையில்லை, எப்படி ஆனாலும் பரவாயில்லை அப்படின்னு ஒரு நிலை இருக்கு. அதெல்லாம் மிகப்பெரிய நிலை. நாமெல்லாம் இன்னும் அந்த நிலையெல்லாம் அடையலை. நாம் இன்னும் இந்த உலக வாழ்க்கைக்குள்ள இருக்கிறோம். எனவே அவ்வளவு பெரிய பாரத்தை தூக்கி தலையில வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப கஷ்டம், நம்முடைய வாழ்க்கை சிக்கலாகிவிடும். எனவே அந்த நானை அளவோடு வைத்துக் கொள்வதுதான், எந்த அளவோடு நிறுத்துவது அப்படின்னு தெரிந்து வைத்துக் கொள்வதுதான் நான் ஞானமே தவிர நானை விடுவதில்லை. நானை விட்டுட்டா, ஒருவேளை நானை விட்டுட்டா இப்ப நீங்க ஞானி ஆயிடுவோம், அந்த உலகமெல்லாம் நம்மளை பாராட்டும்னு நினைப்பீங்க. ஒருவேளை பாராட்டிட்டு இருக்கலாம், ஆனா அது உங்களுக்கு தெரியாதே. புரூஸ் வில்லிஸ் இன்னைக்கு உலகமே சொல்லுது, நீங்க எவ்வளவு பெரிய ஹீரோ தெரியுமா அப்படின்னு சொல்லுது, அவருக்கு தெரியலையே. எனவே அதை நீங்க விட்டு விட்டதனாலே அதனாலே ஏற்படக்கூடிய பலன் உங்களுக்கு கிடைக்காது. எதற்காக நானை விட்டீர்களோ, ஏதோ ஒரு பலனுக்காக தானே விட்டுருப்பீங்க, அந்த பலன் உங்களுக்கு கிடைக்காது. அப்படின்னா அந்த பலன் யாரை சேரும்? அது இறைவனை சேரும். அதுதான் உச்சபட்ச அர்ப்பணிப்பு. இறைவனுக்கு நாம் கொடுக்கக்கூடிய உச்சபட்ச அர்ப்பணிப்பு என்னவென்றால், இந்த நானை அவன் பாதத்தில் சமர்ப்பிப்பது. அப்படியானால் என்ன பொருள்? என்ன பொருள் என்றால், அதன் பிறகு அதனாலே உங்களுக்கு எந்த பலனும் கிடைக்காது. என்னுடைய நானை அடைந்து விட்டேன், இழந்து விட்டேன் என்ற அந்த பெருமை உங்களுக்கு கிடைக்காது. நான் இழந்தவன் என்ற அந்த மற்றவர்களுடைய பாராட்டு உங்களுக்கு கிடைக்காது. இவையெல்லாம் வேண்டாம், எனக்கு வேண்டாம் என்று முடிவு செய்பவர்கள், இறைவனுடைய பாதத்தில் அதை சமர்ப்பிக்க விரும்புபவர்கள் மட்டுமே நானை விட முயற்சி செய்ய வேண்டும். அந்த நானினுடைய பலன் எனக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க பைத்தியம் ஆயிடுவீங்க. இதுதான் ரகசியம். நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, அந்த நானை விடுறதுக்கு முயற்சி பண்ணி அந்த நானை விட்ட பலன் எனக்கு வேண்டும், மற்றவர்கள் நான் இவன் நானை விட்டவன் என்று இந்த உலகம் பாராட்ட வேண்டும் அப்படின்னு நினைச்சு விடுறாங்க. பைத்தியம் ஆயிடுவாங்க.
அந்த பலனும் எனக்கு வேண்டாம், அந்த நான் இழந்தவன் என்ற பெருமையும் எனக்கு வேண்டாம் என்று அந்த நிலையை அடைவதற்கு பெயர் தான் சரணாகதி நிலைன்னு பேரு. சரணாகதினா நாம் என்ன நினைக்கிறோம்? அவர்கிட்ட நான் சரணடைஞ்சிட்டேன், அவர் என்ன சொல்றாரோ அதை நான் செய்வேன், அவர் என்ன சொல்கிறாரோ அதை செய்வது, ஆனால் அதை நான் செய்தேன் என்று எண்ணாமல் இருப்பது, அந்த பலனின் மீது பற்று கொள்ளாமல் இருப்பது, அதுதான் நானற்ற தன்மையினுடைய உயர்ந்த நிலை. அதனால நாமெல்லாம் நினைக்கிற மாதிரி இந்த நானை விட்டுட்டா எனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது என்னுடைய வாழ்க்கையில, அதுக்கப்புறம் என் வாழ்க்கை ஒரே கொண்டாட்டம் தான் அப்படின்னு எல்லாம் நினைச்சிட்டு இருந்தோம்னா நம்முடைய வாழ்க்கை படு சிக்கலாகிவிடும், இருக்கிற நிம்மதியும் போயிடும். எனவே புரூஸ் வில்லிஸ் மாதிரி நாம் ஆகாம நம்முடைய நானை எந்த அளவு வைத்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையை அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்வது அப்படிங்கிற அந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டா நம்முடைய வாழ்க்கை ஆனந்தமா இருக்கும். அனைவருக்கும் நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் 9566293484 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.